Kannedhirey Thondrinal.
மாத்திரைய மாத்தியாச்சு.
இத மரத்துக்கு கீழே வச்சா மரத்துல உள்ள பூச்சி எல்லாம் செத்துரும். இத நீ முழுங்குன போகும்போதே குடலெல்லாம் அறுத்துட்டு போயிடும். உடனே உனக்கு சங்கு தாண்டி செத்த. இந்த நேரம்னு பார்த்து சக்தி வராளே. வேண்டாம் வேண்டாம், அவளுக்கு மாத்திரை எடுக்க தான் இவ்வளவு வேகமா வந்திய? நீ தானே அவளை கூட்டிட்டு வந்த? உன் கையாலேயே விஷ மாத்திரை கொடுத்து உயிரோட கூட்டிட்டு வந்த அவளை போனமா அனுப்பி வை.
அம்மா இந்தாங்க.
ரொம்ப நன்றிமா.
நமக்குள்ள எதுக்குமா நன்றி எல்லாம், மாத்திரையை போடுங்க.
சாப்பிடு.
ஐயோ பிரியா,
ஐயோ சாரிம்மா.
என்ன பிரியா அது? கண்ணை எங்க வச்சுட்டு தண்ணி அடிக்கிற?
இல்லம்மா, ஹோல்ஸ் மடங்கிருச்சு, தண்ணி வரல, அதான் எடுத்து விட்டேன், திடீர்னு தண்ணி வந்துருச்சு.
ஷோ,
மன்னிச்சிடுங்கம்மா, நான் என்ன பண்றது?
என்ன பிரியா இப்படி பண்ணிட்ட? பாரு, அவங்க கையில இருந்த மாத்திரை எங்கேயோ விழுந்துருச்சு.
சக்தி, இந்தா மாத்திரை.
என்னங்கம்மா?
தேங்க்ஸ்மா. வெள்ளை கலர் மாத்திரை ஒன்று காணுமே.
அப்படியா? அம்மா, மாத்திரை தண்ணியில கரைஞ்சிருச்சு.
ஐயோ,
சரி விடு சக்தி, இன்னைக்கு நான் போட வேண்டிய மாத்திரைய பூமி தாய் போட்டுக்குச்சுன்னு நினைச்சுக்கிறேன்.
அம்மா, இந்த மாத்திரையெல்லாம் நீங்க ரெகுலரா போட்டுட்டு இருப்பீங்க. இன்னைக்கு போடலைன்னா தப்பாயிடும். அது என்ன மாத்திரைன்னு சொல்லுங்க, நான் போய் மெடிக்கல்ல வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சக்தி. ஒரு மாத்திரை போடலைன்னா ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மாத்திரையெல்லாம் வீட்டில் டப்பா நிறைய வச்சிருக்கேன். நான் நைட்டு போய் போட்டுக்கிறேன்.
ம் சரி, தண்ணி கொடு. ம். அம்மா, உங்களோட சேலெல்லாம் ஈரமாயிடுச்சு. ஸ்டோர் ரூம்ல வேற யூனிஃபார்ம் இருக்கு, அதை போய் மாத்திக்கோங்க.
சரி சக்தி.
எங்க இருந்து நீ வந்து நீ சேர்ந்த? என் காரியத்தை கெடுக்கிறதுக்குனே வந்திருக்காளுங்க. பேரை பாரு, பிரியாமா பிரியா, மூதேவி மூதேவி, மூஞ்ச பாரு, ஹோஸ் அடிக்கிறாள். ரொம்ப அவசியம் பாரு. ஓசில தின்னுட்டு ஓரமா படுத்து கிடக்க வேண்டியதானே. ஓஸ் அடிக்கிறான், ஈஸ் அடிக்கிறாங்க. என் உயிரை வாங்குறதுக்குன்னே வந்து தொலைஞ்சிருக்கீங்களடி. ஐயோ, இவளெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே அடி. ஏதாவது ஒரு கர்மம் வந்து அவளை காப்பாத்தி தொலைஞ்சுக்கிட்டே இருக்கு.
என்ன சக்தி, இந்த நேரத்துல உண்டியல உடைச்சு பணத்தை எண்ணிட்டு இருக்க?
ம்,
ஏதாவது அவசர செலவா?
இல்லம்மா, காலையில ருத்ராமா சிவா சாருக்கு பிறந்த நாள் வருதுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, அதுக்கும் நீ உண்டியல உடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
என்னம்மா இப்படி கேக்குறீங்க? சிவா சார் பர்த்டேக்கு சக்தி ஏதாவது கிஃப்ட் கொடுக்க பிளான் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன சக்தி, அதுக்கு தானே நீ உண்டியல உடைச்ச?
ம்,
ஏன் சக்தி, நாம போய் கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்கலாமா?
இதுல என்னம்மா தப்பு? சிவா சார் ஃபாரின்ல இருந்து வரும்போது எனக்கு மோதிரம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுவும் இல்லாம நான் ஆபத்துல இருக்கும்போதும் என்னை நிறைய தடவை காப்பாத்திருக்காரு. அதுக்கு நன்றி கடனா அவருக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இப்போ அதுக்கான நேரம் அமைஞ்சிருக்கு. அவரோட பிறந்த நாளுக்கு பெருசா ஏதாவது செய்யணும்னு ஆசை. என்ன செய்யலான்னு யோசிச்சேன். கையில காசு இல்ல, அதான் உண்டியல உடைச்சிட்டேன்.
அதுக்காகவா உண்டியல உடைச்ச? எப்படியும் உத்ராமா கொடுக்கற சம்பளத்தை நீ பேங்க் அக்கவுண்ட்ல போட்டு வச்சிருப்பல்ல, அதுல இருக்கிற பணத்தை எடுத்து சிவா தம்பிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
நான் இன்னும் பேங்க் அக்கௌண்ட்டே ஓபன் பண்ணல.
ஏன்?
பேங்க்ல பணம் போடுற அளவுக்கு நான் இன்னும் பெருசா சம்பாதிக்கல. அப்படியே சம்பாரிச்சாலும் பேங்க்ல போய் பணம் போட்டா அதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறாங்க. ஏன் எடுக்கிறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்கன்னு நமக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஃபோன் நம்பருக்கு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் வரும், இந்த மாதிரி இவ்ளோ அமௌண்ட் எடுத்திருக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன் எடுத்திருக்கீங்கன்னு கேட்டா அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸே இருக்காது. அதுவும் இல்லாம நான் சம்பாதிக்கிற பணத்தை என் அம்மா கிட்ட கொடுத்தே நான் பழக்கப்பட்டுட்டேன். என் படிப்பு செலவுக்காக அப்பப்ப அவங்க கிட்ட இருந்து வாங்கிப்பேன். இப்பதான் அம்மா துணியெல்லாம் தைக்கிறாங்கல்ல, அதனால உன்னோட சம்பளத்தை நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. நானும் சரின்னு சொல்லி ஒரு உண்டியல வாங்கி வச்சு அதுல கொஞ்சம் கொஞ்சமா பணம் போட்டு வச்சேன். அது எவ்வளோ நல்லதா போச்சுன்னு பாத்தீங்களா? இப்ப இந்த காசுல தான் நான் சிவா சாருக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறேன்.
உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசு சக்தி.
ஐயோ, என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க? சிவா சாருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
சரி சக்தி, வேலையெல்லாம் முடிஞ்சுது. அப்ப நான் கிளம்பட்டுமா? காலையில சீக்கிரமா வந்துடுறேன்.
ம், சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம்,
பிரியா, ஒரு ஆட்டோ பிடிச்சு கமலாமாவை அனுப்பி வை.
சரி சக்தி,
ம்.
சரி சக்தி, நான் வரேன்.
வாங்க போலாம்.
Yeah yeah okay bye. Mummy,
Anitha, Siva birthday ஃபங்க்ஷன்ஸ்க்கான arrangements எல்லாம் பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியா?
எல்லாமே முடிஞ்சுது மம்மி. நம்மள மாதிரி பிக் ஆளுங்களோட ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் கிராண்டா பண்ணி கொடுக்குற ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனில ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னு நானே என் கையால டிராயிங் பண்ணி கொடுத்துருக்கேன் mummy. They will do like that.
ம்
ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க, என்னென்ன வெரைட்டி ஃபுட்டு வேணும், எல்லாமே பக்காவா லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டேன் மம்மி.
ம்
அதெல்லாம் அவங்க எந்த குறையும் இல்லாம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க மம்மி.
Good job Ani.
Mummy, எனக்கு ஏதோ ஒரு இடத்துல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகுது மம்மி.
எதனால அப்படி ஃபீல் ஆகுது?
இது நம்ம சிவாவோட பர்த்டே. ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடு பண்ணியிருந்தா கிராண்டா இருந்திருக்கும்னு தோணுது. ஏன்னா நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலானவங்க எல்லாம் வருவாங்க. அங்க என்ன நல்லா இருந்திருக்கும்ல மம்மி.
நீ சொல்ற மாதிரி நம்ம ஸ்டேட்டஸ்க்கு சமமானவங்க எல்லாம் அங்க வருவாங்க தான். ஆனா நம்ம ஒர்க்கர்ஸால அங்க வர முடியுமா?
என்ன மம்மி சொல்றீங்க? அவங்களும் அங்க வரலாமே.
நீ சொல்ற 7 ஸ்டார் அட்மாஸ்பியரே அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். அதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க வந்து போற இடம், அங்க நாம போறது சரியா இருக்காதுன்னு நினைப்பாங்க. அதே நம்ம வீட்ல அரேஞ்ச் பண்றப்போ எங்க முதலாளி அம்மா வீடு, எங்க எம்டி சாருக்கு பர்த்டே, அதுல நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டு அவருக்கு வாழ்த்து சொல்ல போறோங்கிற உரிமையோட வருவாங்க. இதுல ஒர்க்கர்ஸ்க்கும் நமக்கும் நடுவுல ஒரு பாண்டிங் இருக்கும். ஆனா ஸ்டார் ஹோட்டல்ல அது இருக்காது. அதனாலதான் எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் இங்கேயே நடத்தணும்னு ஆசைப்படுறேன். என் காலத்துக்கு அப்புறம் நீயும் இதை ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் என்னோட விருப்பம். ஃபாலோ பண்ணுவியா?
நான் ஃபாலோ பண்றது இருக்கட்டும் மம்மி. இதுக்கப்புறம் உங்க காலம் அது இதுன்னெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு இன்னும் நீங்க 60 வருஷம் இருக்கணும்.
சரி, நீ ஆசைப்படுற மாதிரி 60 வருஷத்துக்கு நான் இருக்கேன்னே வை. அதுக்கப்புறம் என் காலம் முடியதானே செய்யும்.
அப்ப எனக்கும் வயசாகி என் காலமும் முடிஞ்சிரும்ல மம்மி.
உங்க வயித்துல பிறந்த உங்களோட செத்துங்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் மம்மி.
அத்தை,
வா சிவா.
என்னாச்சு அத்தை? ரெண்டு பேர் கண்ணிலையும் கண்ணீர் இருக்கு.
அது ஒண்ணு இல்ல சிவா, இந்த இடியட் எமோஷனலா பேசி என்ன அழ வச்சிட்டா.
ஏன் அண்ணி, எதுக்காக இப்படி அத்தையை அழ வைக்கிற?
எனக்கும் என் மம்மிக்கும் இருக்கிற இடையில எமோஷனல் டச் எல்லாம் உங்களுக்கெல்லாம் புரியாது. அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது. ஃபீல் பண்ணி தான் புரிஞ்சுக்க முடியும்.
அத்தை,
சொல்லு சிவா.
என் பிறந்த நாளோட முதல் ஆசீர்வாதம் உங்ககிட்ட இருந்து தான் கிடைக்கணும். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
தீர்க்க ஆயுசோடையும் கடவுள் அனுகிரகத்தோடையும் இன்னும் உன் வாழ்க்கையில பெரிய பெரிய உயரத்துக்கு நீ போவ. அதுக்கு இந்த அத்தையோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் பரிபூர்ணமா இருக்கும். நல்லா இரு.
Thanks அத்தை.
Wish you happy birthday Siva.
Thanks அண்ணி. சரி அத்தை, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஓகே சிவா.
Siva,
ஆ,
mummy அவன் ஆஃபீஸ் போறாங்கிறா, நீங்களும் ஓகே சொல்றீங்க.
போகாமல் இங்கேயே இருந்து என்ன பண்ணுறது?
இன்னைக்கு உன் பர்த்டே சிவா. இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டில் இருக்க கூடாதா?
கொரியன் கிளைண்ட்ஸோட ரொம்ப முக்கியமான மீட்டிங் இருக்கா அண்ணி, நான் கண்டிப்பாக போயே ஆகணும்.
இன்னைக்கு உன் பர்த்டேன்னு தெரியும்ல, அப்ப அந்த மீட்டிங் ஒரு நாள் தள்ளி வச்சாதான் என்ன?
அந்த மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப இந்த டேட்டில் தான் என் பிறந்த நாள் வருதுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை அண்ணி. அது அத்தை சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு.
போ சிவா,
அனி, ஃபங்க்ஷன் ஈவினிங் தானே, அதுக்குள்ள சிவா மீட்டிங் முடிச்சிட்டு வந்துருவான். சிவா சீக்கிரம் வந்துருவல்ல?
ஆ கண்டிப்பா அத்தை, வந்துடுறேன். வரேன் அத்தை, வரேன் அண்ணி.
பாய்.
என்ன சக்தி, காலையிலே எங்கேயோ போயிட்டு வர?
அது வந்து
ஏன் சக்தி, நான் ஏதாவது கேட்கக்கூடாத கேள்வியை கேட்டுட்டேனா இப்படி தடுமாறுற?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். வெளியில ஒரு சின்ன வேலை இருந்தது, அதான் போயிட்டு வரேன்.
அப்படி என்ன வேலை?
அது
சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம்.
நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
சரி, இன்னைக்கு என்ன டேன்னு தெரியுமா?
தெரியுமே சார்,
என்ன டே சொல்லு.
மண்டே. ஏன் சார் சிரிக்கிறீங்க?
நீ சொல்றதுக்கு சிரிக்காம என்ன பண்றது?
ஏன் சிரிக்கிறீங்க?
இன்னைக்கு என்னோட பர்த்டே சக்தி.
ஐயோ அப்படிங்களா சார்? பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏன் கை கொடுத்து வாழ்த்து சொல்ல மாட்டீங்களா?
Happy birthday sir.
Thank you Sakthi. அத்தை என் பர்த்டேவை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ நீ கிச்சனில் தானே இருந்த? அந்த அளவுக்கு இருக்கு கவனம்.
Sorry sir.
It's okay.
இன்னைக்கு கூட நீங்க ஆஃபீஸ் போய் தான் ஆகணுமா?
ஏன்
இல்ல உங்க பர்த்டே அதுவுமா ஃபேமிலியோட ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாம்ல?
இங்கே பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் என் ஆஃபீஸ் தான் கோவில், நான் பார்க்குற வேலை தான் தெய்வம். சரி சக்தி, டைம் ஆயிடுச்சு, பாய்.
Bye sir.
என்ன வெளியில என் பையன்கிட்ட ஜாலியா பேசிட்டு வந்த போல? அந்த பூரிப்பும் சந்தோஷமும் முகத்துல அப்படியே பொங்கி வழியுதே.
இல்லைங்கம்மா, நான் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ சார் கார்ல வந்தாரு.
ஏய், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். அதென்ன அவன்கிட்ட பேசும்போது அப்படியே கொலைய ஆரம்பிச்சுட்ட? நீ அடங்கவே மாட்டியா? ஆமா, கையில என்ன?
சிவா சார் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னா திட்டுவாங்க. இப்ப என்ன பண்றது?
என்ன கேக்குறேன்ல, பதில் சொல்லு.
இல்லைங்கம்மா, அது வந்து.
ஏய், என்ன வந்து போயின்னு இழுத்துக்கிட்டே இருக்க? வெளியில ஏதாவது பொருளை திருடி யாருக்கும் தெரியாம கிஃப்ட் பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கியா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா.
அப்புறம் ஏன் சொல்ல தயங்குற? நேர்மையான முறையில வாங்கிட்டு வந்திருந்தா அது என்னன்னு சொல்ல வேண்டியதானே?
சொல்றேங்கம்மா. சிவா சாருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல, அதான் அவருக்கு போய் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ, சிவா சார் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க பாரா. எங்க குடு பாக்கலாம். அப்படி என்னதான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நானும் பாக்குறேன். குடு.
இல்லம்மா, நான் இத அவர்கிட்டயே கொடுத்துட்றேன்.
நான் அவனை பெத்தவ, என் மகனுக்கு என்ன மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு எனக்கும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல. குடு. இப்ப குடுக்க போறியா இல்லையா?
சூப்பரான கிஃப்ட தான் வாங்கிட்டு வந்திருக்க. அசத்திட்ட போ.
சார் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணிருக்காங்கம்மா. அந்த நன்றிக்காக தான் சாரோட பர்த்டேக்கு இதை கொடுக்க நான் வாங்கிட்டு வந்தேன்.
இது 1 கிராமா 2 கிராமா?
2 கிராம்மா.
ஏண்டி, கேவலம் 2 கிராம் மோதிரத்தை கிஃப்டா கொடுத்து என் பையனை கவர் பண்ணலான்னு பாக்குறியா?